வணக்கம் நண்பர்களே, இது DD Farm. இன்னைக்கு கோழிகளுக்கு குடல் புழு பற்றின ஒரு முழுமையான தெளிவான விளக்கம் பார்க்கலாங்க. இயற்கை மற்றும் ஆங்கில மருத்துவத்தில் என்னென்ன குடல் புழு மருந்துகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. குடல் புழுக்களால் கோழிகளுக்கு என்ன பாதிப்புனா, நம்ம நல்லா கோழிகளுக்கு தீவனங்கள் கொடுத்தாலும் இல்லை அது மேய்ச்சல் முறையில் தீவனத்தை எடுத்துக்கிட்டா கூட அதோட வெயிட் கெயின் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குங்க. திடீர்னு ஒரு கோழிகள் வந்து மெலிஞ்சு காணப்படுங்க. அது கொஞ்ச நாள்ல அப்படியே இறந்துடுங்க. சில கோழிகள் பார்த்தீங்கன்னா தன்னோட முட்டை உற்பத்தியை படிப்படியாக குறைச்சிக்கிட்டே இருக்குங்க. சில கோழிகள் வந்து தண்ணி மாதிரி கழிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு எல்லாமே கோழியோட குடல்ல இருக்கிற புழுக்கள் தாங்க காரணம். இந்த புழுக்களெல்லாம் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா, புழுக்களோட முட்டை பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக மண்ணில் இருக்குங்க. கோழி தன்னோட உணவை வந்து தேடி எடுத்துக்கும் போது இந்த முட்டையெல்லாம் வந்து கோழியோட வயிற்றுக்குள்ள புழுக்களாக உற்பத்தி ஆயிருதுங்க. இந்த புழுக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழியோட வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்களை உறிஞ்சோ இல்லை ரத்த சிவப்பணுக்களை வந்து சாப்பிட்டோ உயிர் வாழுங்க. அதனால கோழியோட வளர்ச்சியை வந்து இது பாதிக்கப்படுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் நம்ம வந்து அழிக்க முடியாதுங்க. ஒரு பக்கம் புழுக்களெல்லாம் வந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்குங்க. இன்னொரு பக்கம் நம்ம இயற்கை முறையிலேயோ இல்லை ஆங்கில மருத்துவ முறையிலேயோ வந்து குடல் புழு நீக்கத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கணும். இந்த புழுக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வகை இருக்குதுங்க. உருண்டை புழு, நாடா புழு, நூல் புழு, செக்கல் புழு, தத்தூக்கி புழுன்னு நிறையா வகைப்படுங்க இந்த புழுக்களில். இப்போ இயற்கை முறையில் எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்பூசணி அல்லது மஞ்சள் நிறமுடைய பரங்கிக்காயை வெட்டி வைக்கலாம். பூசணி விதையில மேக்னீஸ் மற்றும் குக்குர்பீட்டுங்கிற வேதிப்பொருள் வந்து இருக்கு. இது வந்து நாடாப்புழு மற்றும் உருண்டை புழுக்களை வந்து கட்டுப்படுத்த முடியும். அடுத்தா பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு ஒரு முறை பூண்டு அரைச்சு தீவனத்தில் வந்து கலந்து கொடுத்தலாம். பூண்டு ஒரு நுண்ணுயிர் கொல்லியாகவும் ஒட்டுண்ணி எதிர்ப்பாகவும் செயல்படும். அடிக்கடி நம்ம வந்து பூண்டை கொடுக்கும்போது புழுக்கள் வந்து உற்பத்தி ஆகிறத நம்ம முன்கூட்டியே தடுக்க முடியும். மூன்றாவதா குப்பைமேனி இலை மற்றும் வேப்பங்கொழுந்து இது ரெண்டையும் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு சிறு சிறு உருண்டைகளாக கோழிகளுக்கு கொடுத்தோம்னா இதில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மைக்கு புழுக்கள் எல்லாம் வந்து கோழியோட எச்சத்திலேயே வெளியேறிடும். நான்காவதா ஆப்பிள் சிடார் வினிகரை மாதம் இருமுறை ரெண்டு லிட்டர் தண்ணீரில் பத்து எம்எல் கலந்து கொடுக்கலாம். இதில் வந்து அமிலத்தன்மை இருக்கிறதுனால இது கோழி வயிற்றுலையும் வந்து அமிலத்தன்மையை உருவாக்கும். அமிலத்தன்மை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணிகளால் வாழ முடியாது. அதனால புழுக்களெல்லாம் அழிக்கப்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தை நல்லா துண்டுகளாக கட் பண்ணி கோழிகளுக்கு கொடுக்கும்போது இந்த பப்பாளி விதையில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணுன்னா கோழியோட புழுக்களை வந்து வாழ விடாமல் வெளியேற்றிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டல் விதையை எடுத்து இரண்டு மடங்கு தண்ணீரில் ஊற வச்சு அந்த தண்ணியில் காலையில் நல்லா வெறும் வயிற்றில் கோழிகளுக்கு நம்ம கொடுத்தோம்னா குடல் புழுக்களெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகிடுங்க. கடைசியாக இன்னொரு மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வத்தலை அரைச்சி தீவனத்தில் கலந்து கொடுக்கலாங்க. இதுவும் வந்து புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு இயற்கை மருத்துங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கை முறையில் குறுகிய இடைவேளையில் கிடைக்கக்கூடிய மூலிகை காய்களையும் வச்சு குடல் புழு நீக்கம் செஞ்சுட்டு இருக்கணும். ஒருவேளை இயற்கை முறையில் நீண்ட நாளாக செய்ய தவறினா சில கோழிகளுக்கு அதோட கல்லீரல் தசையில் நுரையீரலில் சில புழுக்கள் தங்கி ரொம்பவே தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த இயற்கை முறையில் நம்ம முற்றிலும் அழிக்க முடியாது அதை. இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய புழுக்களை நம்ம ஆங்கில மருத்துவ முறையில் மருந்தை பயன்படுத்தி முற்றிலும் அழிக்க முடியும். இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா நிறைய டானிக்ஸ் இருக்குது, டேப்லெட் இருக்குது, பவுடர்ஸ் இருக்குது. அல்பென்டசல், ஃபென்மென்டசல், ஃப்ளூபென்வெட்டு, ஜென்டலு இந்த மாதிரியான நிறைய வகையான டானிக்ஸ் தான் வந்து கோழிகளுக்கு கொடுப்பாங்க. இதில் நல்லா ரிசல்ட் கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அல்பென்டசல் என்ற அல்போமர் டானிக் தாங்க. இது எந்த வயதில் இந்த மருந்தை கொடுக்கலான்னா ரெண்டு மாதமான குஞ்சுகள் இருந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாங்க. ரெண்டு மாதம் இருக்கிற குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா நூறு குஞ்சுகளுக்கு முப்பத்தஞ்சு எம்எல் என்ற அளவில் தண்ணீரில் கலந்து கொடுக்கலாங்க. வளர்ந்த கோழிகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் டைரெக்டாக நீங்கள் சிரஞ்சிலேயே வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதும், அனைத்து வகையான குடல் புழுக்களுக்குமே நம்ம அழித்து விட முடியும். ஆங்கில மருந்து பயன்படுத்தும் போது சில வழிமுறைகளை நம்ம பின்பற்ற வேணும். அதாவது கோழி முட்டையிடக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த மருந்தை நம்ம கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் தெரியாமல் கொடுத்துட்டா கூட அந்த கோழி இடக்கூடிய முட்டையை வந்து அடுத்த ஏழு நாட்களுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதனால இந்த கோழி வந்து முட்டையிடுற காலத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அதுக்கு நீங்கள் இந்த மருந்தை கொடுத்துடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மருந்து கொடுத்து அடுத்த இருபத்தெட்டு நாட்களுக்கு அந்த கோழியோ இல்லை சேவலோ வந்து நீங்கள் இறைச்சிக்காக பயன்படுத்தக்கூடாது. ஸோ இது வரைக்கும் குடல் புழு பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை பார்த்துருப்பீங்க. நீங்கள் எந்த முறையில் குடல் புழு நீக்க போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குடல் புழு நீக்குவதனால கோழியோட வளர்ச்சி மட்டும் உயர்வதில்லைங்க, அதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதனால மற்ற நோய்கள் வராமையும் நம்ம தடுக்க முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க.